வவுனியா நொச்சிமோட்டை கனிஷ்ட உயர்தர வித்தியாலயத்தைச் சேர்ந்த 15 மாணவர்களுக்கு இந்த புத்தக பைகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த பாடசாலையைச் சேர்ந்த 15 மாணவர்களுக்கு லண்டனைச் சேர்ந்த பாடலாசிரியர் சிவதாய் அவர்கள் வழங்கி வைத்த புத்தக பைகளில் 15 முதல் கட்டமாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மாணவர்களின் கற்றல் நடவடிக்கையில் மேலும் சிறப்பெய்தி கல்வியை தொடர இந்த 15 புத்தக பைகளை வழங்கி வைத்த சிவதா அக்கா அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அதிபர் அவர்களுக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் உதவியாளர்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வன்னிமைந்தன் டிக்டோக் தள ஸ்தாபனகர் வன்னிமைந்தன் அவர்கள் எமது பாடசாலையை சேர்ந்த 15 மாணவர்களுக்கு இந்த அன்பளிப்பை செய்தமைக்கு மாணவர்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.